The Pancha Kothandaramar temples honor Lord Rama with his bow, each marking a sacred moment from the Ramayana. At Adambar, Rama appeared as Guru, blessing devotees with wisdom. Mudikondan signifies Rama's coronation, where he is worshipped as the crowned king. Thillaivilagam is hallowed as the place of JatayuMoksham, where Rama granted liberation to the valiant bird. Paruttiyur is revered as the Guru Sthalam, known for spreading RamaNama through saints and scholars. Vaduvur shines with its grand Rama Navami festival, enshrining Rama with his entire family. Together, these temples embody devotion, dharma, and the living spirit of the Ramayana.
Pancha Kothandaramar திருக்கோவில்கள் என்பது தமிழகத்தில் இராமபிரான் வில்லுடன் அருள் புரியும் ஐந்து புனித ஸ்தலங்கள் ஆகும். இவை முறையே அடம்பார், முடிகொண்டான், தில்லைவிலாகம், பருத்தியூர், வடுவூர் ஆகிய இடங்களில் அமைந்துள்ளன. ஒவ்வொரு திருத்தலமும் இராமாயணத்தின் ஓர் முக்கிய தருணத்தை வெளிப்படுத்துகிறது. ஜடாயுவுக்கு இராமர் மோட்சம் அருளியது, சமுத்திரத்திற்கு முன் தவம் செய்தது, பட்டாபிஷேகம் செய்தது போன்றவை. இத்தலங்கள் அனைத்தும் சேர்ந்து பக்தி, தர்மம், தியாகம் மற்றும் வெற்றி ஆகியவற்றை கொண்டாடும் ஒரு தெய்வீக பயணத்தை உருவாக்குகின்றன. பஞ்ச கோதண்டராமர் தரிசனம் இராமாயணத்தை உயிர்ப்புடன் அனுபவிக்கும் ஆன்மீக யாத்திரையாக கருதப்படுகிறது. அடம்பார் கோதண்டராமர் திருக்கோவில் குருஸ்தலம் எனப் போற்றப்படுகிறது. இங்கு இராமபிரான் வில்லுடன் குருவாக அருள் புரிகிறார். பக்தர்கள் இங்கு வந்தால் ஞானம், தெளிவு, ஆன்மீக வலிமை ஆகியவற்றை இராமபிரான் அருளுவார் என்று நம்புகின்றனர். இராமநாமத்தை பரப்பிய பண்டிதர்களுடன் இக்கோவில் நெருக்கமாக கலந்துள்ளது. பக்தர்களுக்கு தர்ம மார்க்கத்தை உணர்த்தும் கருணையுள்ள குருவாகவும் இங்கு இராமபிரான் வழிநடத்துகிறார். அடம்பார் அறிவும் பக்தியும் ஒன்றாக சங்கமிக்கும் ஆன்மீக மையமாக விளங்குகிறது. முடிகொண்டான் கோதண்டராமர் திருக்கோவில் இராமபிரானின் பட்டாபிஷேகத்தை முடிகொடுத்தல் குறிக்கிறது. முடிகொண்டான் என்றே பெயரே இராமபிரான் இலங்கையில் வெற்றி பெற்று அயோத்தியில் அரசனாக திரும்பியதை சுட்டுகிறது. இங்கு வில்லுடன் இராமபிரான் அருள் புரிகிறார். அவர் வீரத்தையும் நீதிமானான அரசாட்சியையும் பிரதிபலிக்கிறார். இக்கோவிலில் வழிபடுவோர் ஆட்சியிலும் குடும்ப அமைதியிலும் இராமபிரானின் அருளைப் பெறுவர் என்று நம்பப்படுகிறது. முடிகொண்டான் இராமபிரானின் வெற்றியும் தர்மத்தின் சிறப்பும் நினைவூட்டுகிறது.
தில்லைவிலாகம் கோதண்டராமர் திருக்கோவில் ஜடாயு மோட்சம் நிகழ்ந்த புனித ஸ்தலமாக போற்றப்படுகிறது. இராமாயணத்தில் சீதையை பிடித்துச் செல்லும் இராவணனுடன் வீரமாக போராடிய பறவை ஜடாயு இங்கு விழுந்ததாக கூறப்படுகிறது. இராமபிரான் ஜடாயுவின் பக்திக்கும் தியாகத்திற்கும் பரம ஆனந்தமடைந்து அவனுக்கு இங்கு மோட்சம் அருளினார். இக்கோவிலில் வில்லுடன் அருள் புரியும் இராமபிரான் பக்தர்களுக்கு பாவநிவர்த்தியும் ஆத்மசாந்தியும் அருளுவார் என்று நம்பப்படுகிறது. தில்லைவிலாகம் தியாகமும் பக்தியும் கருணையும் கொண்ட கோவிலாக விளங்குகிறது. பருத்தியூர் கோதண்டராமர் திருக்கோவில் இராமநாம பக்திக்கான சிறப்பிடம் என போற்றப்படுகிறது. இராமநாம சங்கீர்த்தனத்தை பரப்பிய பருத்தியூர் வெங்கடேச சாஸ்திரிகளுடன் இக்கோவில் நெருங்கிய தொடர்புடையது. இங்கு பக்தர்கள் இராம நாமத்தை ஓதுவதன் மூலம் அமைதி, பக்தி, ஆன்மிக விடுதலை ஆகியவற்றைப் பெறுவர் என்று நம்பப்படுகிறது. சீதை, இலட்சுமணர், ஹனுமான் உடன் அருள் புரியும் இராமபிரான் இங்கு சாந்தியை வெளிப்படுத்துகிறார். சிறிய அளவில் இருந்தாலும் ஆன்மிக ஒளியில் பெரிதாக விளங்கும் இத்தலம் பக்தியில் உறுதியையும் இராமநாம ஆனந்தத்தையும் வழங்குகிறது. வடுவூர் கோதண்டராமர் திருக்கோவில் பஞ்ச கோதண்டராமர் திருத்தலங்களில் சிறப்பானதாக விளங்குகிறது. இங்கு ராமநவமி திருவிழா மிகுந்த சிறப்புடன் நடைபெறுகிறது. முந்தைய படையெடுப்பின் போது மறைக்கப்பட்ட உள்சவரப் பெருமாள்கள் இங்கு நிரந்தரமாக வைக்கப்பட்டதால் இத்தலம் மிக புனிதமானதாக அமைந்தது. சீதை, இலட்சுமணர், பரதர், சத்ருக்னர், ஹனுமான் ஆகியோடு இராமபிரான் இங்கு அருள் புரிகிறார். முழுமையான தெய்வீக குடும்பத்தை வெளிப்படுத்தும் இக்கோவிலில் ஆயிரக்கணக்கான பக்தர்கள் திருவிழாக்கள், ஊர்வலங்கள், இசை நிகழ்ச்சிகளுக்காக திரளுகின்றனர். இத்தலம் பக்தியையும் மகிழ்ச்சியையும் சமூக ஒற்றுமையையும் வழங்கும் தெய்வீக தலம் ஆகும். அக்டோபர் ஒன்று மகா நவமி சரஸ்வதி பூஜை நாளில் Everlasting India பெருமையுடன் பஞ்ச கோதண்டராமர் தொடரின் முதல் அத்தியாயத்தை வெளியிடுகிறது. அடம்பார் கோதண்டராமர் திருக்கோவில் இராமபிரான் குருஸ்தலம். பக்தி, தர்மம், உயிர்ப்புடன் வாழும் இராமாயணத்தின் ஆன்மீகச் சுவடுகளை வெளிப்படுத்தும் இந்த தெய்வீக பயணத்தை எங்களுடன் தொடங்குங்கள்.